சைப்ரஸ் பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் narendramodi இன்று காலை கனடாவின் கால்கரி நகரை சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அவருக்கு அன்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இன்று மாலை கனடாவின் கெனானாஸ்கிஸில் நடைபெறும் G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் கலந்து கொள்கிறார். G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் பங்கேற்பது இது 6வது முறையாகும். கனடா பிரதமர் மார்க் கார்னியின் அழைப்பின் பேரில் கனடாவுக்கு 2 நாள் பயணமாக சென்றுள்ள பிரதமர் மோடி உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக பல இருதரப்பு சந்திப்புகளையும் நடத்துவார். கனடா சென்றது குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi இந்த உச்சி மாநாட்டில் பல்வேறு தலைவர்களை சந்திப்பதாகவும் முக்கியமான உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து தனது எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதாகவும் கூறினார். உச்சி மாநாட்டின் போது உலகளாவிய தெற்கின் முன்னுரிமைகளையும் வலியுறுத்துவேன் என்று பிரதமர் narendramodi மேலும் தெரிவித்துள்ளார். 4.5 லட்சம் வாகனங்களை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்ட மிகப்பெரிய சரக்கு முனையத்தை ஹரியானாவில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், 45 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த முனையம் 4.5 லட்சம் வாகனங்களை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்டது என்றார். நாட்டில் 108 மல்டி மாடல் சரக்கு முனையங்கள் தற்போது தயாராக உள்ளதாக கூறிய அமைச்சர், விரைவில் அவை அனைத்தும் சேவையில் சேர்க்கப்படும் என்றும் தெரிவித்தார். ரயில்வேயில் தூய்மை மற்றும் சுகாதாரத்தை மேம்படுத்துதல் ஆகியவற்றில் மத்திய அரசு மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகளையும் அமைச்சர் எடுத்துரைத்தார். உலகிலேயே இரண்டாவது பெரிய சரக்கு மற்றும் பயணிகளை கையாளும் திறன் கொண்ட இந்திய ரயில்வேயில் கடந்த ஆண்டு 720 கோடி பயணிகள் பயணித்ததாக கூறிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் 1600 மில்லியன் டன்களுக்கும் அதிகமாகவும் தெரிவித்தார்.
தமிழகத்தில் நாள்தோறும் 70 லட்சம் லிட்டர் பால் கையாளும் கட்டமைப்பினை அடுத்த ஓராண்டிற்குள் உருவாக்க உள்ளதாக மாநில பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். பால் உற்பத்தியாளர்களுக்கான நவீன தொழில்நுட்பங்கள் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் சேலத்தில் நடைபெற்றது. இதனை ஒட்டி கால்நடை பராமரிப்பு குறித்து பால் உற்பத்தியாளர்களுக்கு நடத்தப்பட்ட விழிப்புணர்வு கண்காட்சியை பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த கண்காட்சியில் கால்நடைகளுக்கான மூலிகை மருத்துவ சிகிச்சை முறைகள், பசுந்தீவன உற்பத்தி தொழில்நுட்பம், தடுப்பூசிகள் குறித்து அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிகழ்ச்சியில் ஆவின் பால் உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்யும் நடமாடும் விற்பனை வாகனத்தினை அமைச்சர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், தமிழகத்தில் சராசரியாக 7 லிட்டர் வரை மாடுகள் பால் கறந்து வரும் நிலையில் இந்த அளவை 12 லிட்டராக உயர்த்தி விவசாயிகளின் வருவாய் பெருக்க பால்வளத்துறை தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார்.
டாஸ்மாக் மது விற்பனை காரணமாக சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து வருவதாக தமாக தலைவர் ஜி.கே. வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே 80 வயது மூதாட்டி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவத்தை சுட்டிக்காட்டியுள்ள அவர், சம்பந்தப்பட்ட 4 இளைஞர்களுக்கு கடும் தண்டனை வழங்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். போதைப் பொருட்களை முழுமையாக ஒழிக்க வேண்டுமென கூறியுள்ள ஜி.கே. வாசன், தமிழகத்தில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க அனைத்து முயற்சிகளையும் மாநில அரசு எடுக்க வேண்டுமென கேட்டுக் கொண்டுள்ளார்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக குற்றால அருவிகளில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் பெருமளவில் ஆனந்த குளியல் போட்டு மகிழ்ந்தனர். இங்குள்ள பிரதான மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் மக்கள் குடும்பம் குடும்பமாக குவிந்தனர். கடந்த 3 நாட்களாக குற்றால அருவிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்ததால் ஏமாற்றம் அடைந்திருந்த சுற்றுலா பயணிகள் இன்று ஆனந்தமாக குளித்தனர்.
சிவகங்கையில் 1512 பயனாளிகளுக்கு 24 கோடியே 24 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்ற அவர், சுற்றுலாத்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, பள்ளிக் கல்வித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், அரசு துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
மத்திய அரசின் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் சேலம் ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்ட ஈரோடு, கோவை வடக்கு, மேட்டுப்பாளையம், நாமக்கல், சின்னசேலம், திருப்பத்தூர், மொரப்பூர், பொம்மிடி ஆகிய 8 ரயில் நிலையங்களில் மறுசீரமைப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சுமார் 39 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட்டு வரும் இப்பணிகளை தெற்கு ரயில்வே பொது மேலாளர் RN Singh நேரில் ஆய்வு செய்தார். பணி விவரங்களை அதிகாரிகளிடம் கேட்டறிந்த RN Singh விரைந்து நிறைவு செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். பயணிகளின் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு சென்னை எழும்பூர் திருநெல்வேலி இடையே அதிவேக சிறப்பு ரயில் இயக்கப்பட இருப்பதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. இதையடுத்து வருகிற 21ஆம் தேதி இரவு 9:55 மணிக்கு எழும்பூரில் இருந்து புறப்படும் இந்த சிறப்பு அதிவேக ரயில் மறுநாள் காலை 8:45 மணிக்கு திருநெல்வேலி சென்றடையும். மறுமார்க்கத்தில் 22ஆம் தேதி இரவு 9:40க்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு மறுநாள் காலை 8:15 மணிக்கு சென்னை எழும்பூரை வந்தடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலுக்கான முன்பதிவு தொடங்கியுள்ளதாக தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.